நண்பர்களே வணக்கம், விஜய் பிரேக் பேசுகிறேன். இந்த பிஸ்னஸாலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பிஸ்னஸ்கள் சொல்லவே வேணாம், அந்த இண்டஸ்ட்ரி அப்படி தான் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, the fall of Jet Airways என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், இந்த ஸ்டோரி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. குறிப்பாக தமிழ் இளைஞர்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இந்த இண்டஸ்ட்ரி, இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி ஜெட் ஏர்வேஸ் மட்டும் கிடையாது. முன்னாடி நிறைய இந்த மாதிரி பார்த்துருக்கோம் நம்ம. கிங்ஃபிஷராக இருக்கட்டும், ஏர் டெக்கனாக இருக்கட்டும், ஏர் சகாரா, நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு. இது ஒன்றும் புதுசு அல்ல. பட் சில இண்டஸ்ட்ரிக்கு இது வந்து வரம் வரம் அல்ல, சாபமாக மாறிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. இது வந்து ஏர் கார்பரேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா ஓப்பன் ஸ்கை பாலிசி, யார் வேணால், அதாவது ப்ரைவேட் பீப்புள் உள்ளே வரலாம் அப்படின்ற ஒரு ஆக்டை கொண்டு வந்தாங்க. இதில் நிறைய கம்பெனிஸ் வந்துச்சு. மூடி லெஃப்ட்னு ஒன்று, Damania Airlines, Air Sahara, East West Airlines, Jet Airways, இவங்க எல்லாமே வந்தாங்க. பட் கடைசி வரைக்கும் நின்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸ் தான். இதோடைய மேசிவ் எக்ஸ்பென்ஷன் பிளான் என்ன அப்படின்னு பார்த்துங்க, டூ தௌசண்டில் ஆரம்பிச்சுது. அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னா, இது சீரியஸாக டொமஸ்டிக் மார்க்கெட்டில், டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் மார்க்கெட்டில் காம்படிஷன் அதிகமாக ஆரம்பிச்சது. இதுக்கு காரணம் மெயினாக கேப்டன் ஜிஆர் கோபிநாத். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் டெக்கானோட ஓனர். இவர் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் த்ரீல இதோடைய ஆப்ரேஷன் அக்ரெசிவாக ஆக ஆரம்பிச்சது. அப்புறம் தான் அடுத்தடுத்தடுத்து ஸ்பைஸ் ஜெட்டு, இண்டிகோ, கோஏர் எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. ஏன் இந்த இண்டஸ்ட்ரி பூமாக மாறுச்சு? இது வந்து மக்களை அதிகம் பேரை கொண்டு வரன்றதுக்காக டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணாங்க. இதனால் என்னாச்சு, பேசஞ்சர்ஸ் அதிகம் வந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கம்மி பண்ண பார்த்தாங்க. இதுதான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியுடைய க்ரோத்துக்கு ஒரு காரணமாக ஆச்சு. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிங்ஃபிஷர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஆரம்பித்தாங்க. இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு சர்வீஸ் கேரியர். நிறைய பேருக்கு தெரியும், ஜெட் ஏர்வேஸ்னாலே ஒரு ப்ரீமியம் செக்டார் கே கேரியர் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிங்ஃபிஷர். இந்த மாதிரி ஒரு காம்படிஷனை கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏர் இண்டியாவும் இந்தியன் ஏர்லைன்ஸும் ஒன்றாச்சு, மெர்ஜாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான காம்படிஷன் பார்த்தீங்கன்னா Kingfisher and Jet Airways two thousand seven Air Sahara Sahara ஏர்லைன்ஸை ஜெட் ஏர்வேஸ் வாங்கினாங்க. அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபா. இப்போ தான் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒரு ஏர்லைனை வாங்குறதுக்கு செலவு பண்ணதால் என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, அதுக்கு காம்படிஷனாக இருந்த கிங்ஃபிஷர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மூடப்பட்டது. அப்போ இன்னும் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. யாருக்கு? ஜெட் ஏர்வேஸ்க்கு. இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ஸ்டாக்கு அப்போ தான் அபுதாபியை சேர்ந்த எத்தியாட் ஏர்லைன்ஸ் வாங்கினாங்க. அது கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல.